namathu_zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக கருப்பையா, செந்தில்நாதன் அமமுக, துரை வைகோ வந்து மதிமுக, ராஜேஷ் நாம் தமிழர் கட்சி. இந்த 4 பேரில் யாருக்கு அதிகமாக ஓட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா, கடைசி நேரத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பணத்தை நிப்பாட்டியிருக்காங்க. ஏதாவது பணம் கொடுக்காமே அவங்க வந்து தேர்தலில் வந்து சந்திச்சிருந்தாங்கன்னா நிச்சயமாக அதிமுகவுக்கு ஓட்டு கிடச்சிருந்துருக்கும். பணத்தை நிப்பாட்டினதுனால கொஞ்சம் இதாக இருக்குது. அதே நேரத்தில் நிறைய உள்ளடி வேலைகளையும் நிறைய பார்த்துருக்காங்க. ஆனால் கருப்பையா வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்குன்னு அவங்களே சொல்லிக்கிட்டாலும் கூட, அதே போல் செந்தில்நாதன் குரூப்பும் சொல்லிக்கிறாங்க, துரை வைகோவும் சொல்லிக்கிறாங்க, ராஜேஷும் சொல்லிக்கிறாங்க. அதே நேரத்தில் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் 35 வேட்பாளர்கள், மொத்தம் இந்த 4 பேரும் சேர்த்து 35 வேட்பாளர்கள். அதில் வந்து மொத்த வாக்காளர்கள் பட்டியல் வந்து 15,53,985 பேர். இதில் வந்து ஓட்டு போட்டவங்க 10,49,210 பேர் தான் ஓட்டு போட்டிருக்காங்க. மொத்தம் ஓட்டு வங்கி வந்து சதவீதம் 67.52%, 67.52. ஆக 67 68% தான் ஓட்டு போட்டிருக்காங்க. மீதி உள்ள ஓட்டு சதவீதம் வந்து 32% வந்து ஓட்டு போடவே இல்லை. அப்போ அந்த 32% ஓட்டுக்கு யார் யாரெல்லாம் போடலை அப்படிங்கிறத வந்து தேர்தல் ஆணையம் ஒரு கணக்கிட்டு, மாவட்ட ஆட்சியர் ஒரு கணக்கிட்டு அவங்களுக்கு மத்திய மாநில அரசு வழங்கக்கூடிய அனைத்து சலுகைகளையும் நிறுத்தணும். அப்படின்னா தான் அடுத்தடுத்த தேர்தல்களில் அவங்க ஓட்டு போடுவாங்க. அதே போல் ஆண் வாக்காளர்கள் வந்து 7,57,137 பேரில் 5,12,264 பேர் தான் ஓட்டு போட்டிருக்காங்க. இதில் வந்து எத்தனை பேர் அரசாங்கம் இதில் ஓட்டு போடாதவங்க தான் அரசு சலுகைகளை வந்து அதிக அளவுக்கு பெறக்கூடியவர்களாக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் என்னன்னு பார்த்து மத்திய மாநில அரசு வழங்கக்கூடிய அனைத்து சலுகைகளையும், கிராமத்தில் கிடைக்கக்கூடிய தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் வேலைகளையும் நிறுத்தணும். ஆதார் அட்டையும் முதல்ல கொடுக்கக்கூடாது. அப்படியான ஒரு சட்டத்திட்டங்களெல்லாம் கொண்டு வந்தால் தான் 100% ஓட்டு வங்கிகளை நம்ம பெற முடியும். அப்போ தான் உண்மையான மக்கள் பிரதிநிதியை மக்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள் என்ற அர்த்தம். அதே போல் ஓட்டு போட்டவர்கள் வந்து 5.6038 பேர், 5,36,847 பேர் வந்து பெண்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. ஆண்களை விட 24,580 பேர் வந்து பெண்கள் ஓட்டு போட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. இதில் வந்து திருவரங்கம், திருச்சி மேற்கு, திருச்சி கிழக்கு ஆகிய பகுதிகளில் வந்து தீப்பெட்டிக்கு வந்து கூடுதலான ஓட்டு வங்கி கிடைச்சிருக்கிறதாம். கந்தர்வக்கோட்டை, புதுகை, திருவெறும்பூர் ஆகிய பகுதிகளில் கருப்பையாவுக்கு கூடுதலாக ஓட்டு வங்கி கிடைச்சிருக்கிறதாகவும், இன்னும் சொல்ல போனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பணத்தை நிப்பாட்டினதுனால ஒரு 4% ஓட்டு வந்து மைக் சின்னத்துக்கு பெரிய அளவுக்கு கிடைச்சிருக்கு. இன்னும் சொல்ல போனால் புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய புலியூருங்கிற கிராமத்தில் தோராயமாக ஒரு 300 ஓட்டு வந்து மைக் சின்னத்துக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. அங்கெல்லாம் வந்து வெறும் 30 ஓட்டு கூட, 20 ஓட்டு கூட நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட மாட்டாங்க. ஆனால் 300 ஓட்டு விழுந்திருக்கு அப்படின்னா மிகவும் ஆச்சரியமாக தான் இருக்குது. எப்படி இது சாத்தியம் அப்படின்னு நம்ம நண்பர்கள்ட்ட கேட்கும்போது, ஏங்க அதிமுகவில் பணம் கொடுக்கல, அதிமுக ஒன்றிய செயலர், அதிமுக நிர்வாகிகள்லாம் பங்கு போட்டு பணத்தை எடுத்துக்கிட்டாங்க, பூத் கமிட்டி கூட ஒழுங்காக பணம் கொடுக்கல, அதனால் நாங்கள் வந்து வெறுத்து போய் நாங்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கும் பாஜகவுக்கும் 4% 4% ஓட்டு வந்து பிரிஞ்சு போயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போ எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே கண்ணீர் விட்டு கதறி அழுகிறாரு. இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இப்படி துரோகங்கள் நடக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது இந்த துரோகத்துக்கு மத்தியில் இவர் 2026 ஆட்சியை பிடிப்பேன் குச்சியை பிடிக்கணும் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணும்னா எல்லாரும் ஒன்றுபடணும், நல்ல வேட்பாளர்களை நிப்பாட்டணும், எல்லாத்தையும் உத்வேகப்படுத்தி ஒரு இராணுவ கட்டுக்கோப்போடு கொண்டு போகணும். அம்மையார் ஜெயலலிதா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இவர்கள் காலகட்டத்தில் இராணுவ கட்டுக்கோப்போடு வேலை செஞ்ச நீங்கள் என்னுடைய தலைமையில் ஏன் நீங்கள் வேலை பார்க்கலன்னு சொல்லி எஸ்பி வேலுமணி கிட்ட இன்னும் மற்ற நிர்வாகிகள்கிட்டலாம் கேட்கும்போது எஸ்பி வேலுமணி சொல்கிறாரு, பாஜகவோட கூட்டணி வச்சிருந்துருக்கலாமே, நம்ம இப்போ தனியாக வந்து தேமுதிக சென்னை எஸ்டிபி இந்த கட்சியோட நம்ம கூட்டணி வச்சதுனால ஒன்று முஸ்லீம் ஓட்டு நமக்கு கிடச்சிருக்கா, கிறிஸ்தவ ஓட்டு கிடச்சிருக்கானா கிடைக்கலையே, அதுக்கு பேசாமல் பிஜேபி கூட நம்ம நின்றிருந்தாலும் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கறதுல எந்த விதமான தடையும் இருந்திருக்காது அப்படின்னு கேட்கும்போது இவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளுக்குள்ளே ஒன்று நினச்சிக்கிறார், அட பாவியலா, இப்படி ஏமாளியா இருக்கே எஸ்பி வேலுமணி, இப்படி ஏமாளியா இருக்கே ஜெயக்குமார், இப்படி ஏமாளியா இருக்கே வந்து சி வி சண்முகம், எஸ்பி இப்படி ஏமாளியா இருக்கே முனுசாமி, உங்களெல்லாம் ஏமாத்திட்டு நான் திமுகவோட ரகசிய உடன்பாடு வச்சுக்கிட்டு கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் தப்பிக்கிறதுக்கு சபரீசனும் என் பையன் மிதுனையும் சந்திக்க வச்சு பேசி பல டீல் பேசி முடிச்சிட்டேன். இனிமேல் எனக்கு வந்து தலைக்கு வந்தது தலைப்பாயோட போயிடுச்சு, இனிமேல் கொடநாடு கேஸில் எனக்கு எந்த விதமான ஆபத்தும் கிடையாது, அதனால் நிச்சயம் வந்து நான் வந்து திமுக வேலை போயிட்டேன், நீங்கள் கீழே உள்ள நிர்வாகிகள்கிட்ட அந்தந்த மாவட்ட செயலாளர்கிட்ட அமைச்சர்கள்ட்ட லோக்கல் அமைச்சர்கள்ட்ட நீங்கள் வேலை போயிட்டீங்க, என் மேலே பழிய போடுறீங்களா அப்படிங்கிற லெவலுக்கு அவருடைய உள்ளுணர்வு உள்ளே பேசுறது வெளியில் தெரியுது. கடைசியில் கண்ணீர் விட்டு கதறி அழுகிறாரு, அது உள்கண்ணீராக தான் இருக்குது. அப்போ உள்குத்துன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த உள்குத்து ஜூன் 4க்கு அப்புறம் தான் எடப்பாடி பழனிசாமி ஜெயிலுக்கு போவாரா அல்லது அம்மையார் சசிகலாவை போய் சந்திப்பாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் இருக்கும். நிச்சயம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த அளவுக்கு ஒரு தரங்கட்டமான ஒரு அரசியலை வந்து செய்யறதுக்கான காரணம் என்னன்னா, அவர் வந்து லாக் ஆயிட்டார் சுத்தமாக. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் வந்து லாக் ஆயிட்டார். அதில் கிடைச்ச பணம், அதில் கிடைச்ச டாக்குமெண்ட் இதெல்லாம் வச்சு தான் முன்னாள் அமைச்சர்களை தன்வயப்படுத்தி கட்சியை தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கார். தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்காருன்னா அந்த நிர்வாகிகளை தான் வச்சிருக்காரு. டெண்டர் எடுத்தவங்க வந்தவங்க போனவங்க அவங்களுக்கு சீட்டு கொடுத்தாரு. விட டெண்டர் எடுத்தவர்களை கண்டுகொண்ட எடப்பாடி பழனிசாமி தொண்டர்களை கைவிட்டார். டெண்டர்தாரருக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை தொண்டர்களுக்கு கொடுக்கவில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இனி நம்ம ஓட்டு போட மாட்டோம், அந்த அம்மாவே இல்லை அப்படிங்கிற லெவலுக்கு போயிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமையை யாரும் வந்து பெரிய அளவுக்கு ஏற்றுக்கொள்ளலை. இவர் நாடாளுமன்ற தேர்தலில் பிரச்சாரம் பண்ணுறது மாதிரியே பண்ணவே இல்லை. முழுக்க முழுக்க 2026 பிரச்சாரம் பண்ணுறது மாதிரி உதயநிதியை காமிச்சு இங்கே பாரு அவர் கூட இருந்தது இவர் கூட இருந்தது இப்படிலாம் பிரச்சாரம் பண்ணது மக்கள் மத்தியில் எடுபடவே இல்லை. எடப்பாடி பழனிசாமியோட பிரச்சாரம் மக்கள் மத்தியில் எடுபடவே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் பல்வேறு இடங்களில் மூணாவது இடத்துக்கு கூட வர்றதுக்கான சாத்தியக்கூறு இருக்குங்கிறாங்க. அது ஏன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்குன்னு எப்போதுமே 20% ஓட்டு குறையவே குறையாது, அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கிறதுனால அந்த ஓட்டு வங்கி சதவீதம் குறைஞ்சி போச்சு. கடைசி நேரத்தில் எல்லா மாவட்ட செயலரும் முக்கால்வாசி பேர் திமுக விலை போயிட்டாங்க. 15 லட்சத்துலேருந்து 20 லட்சம், 50 லட்சம், 1 கோடி வரலையும் இங்கே திருச்சி மண்ணச்சநல்லூரில் கிட்டத்தட்ட 40 லட்சம் வரலையும் பணம் வாங்கியிருக்காங்க. 2021 இதே ஜெயக்குமார் கதிரவன்ட்ட 40 லட்சம் பணம் வாங்கினதாகவும் நிறைய சொத்து பில்டிங் அது இதுன்னு வாங்கி போட்டிருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அப்போ இங்கே திருச்சி மாவட்டத்தில் பரஞ்சோதியாக இருக்கட்டும், சிவபதியாக இருக்கட்டும், ஜெயக்குமாராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து பொறுப்பில் இருக்கிறவர்களையும் இங்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய அளவுக்கு முன்னேறாதுன்னு சொல்லி அதிமுக உள்ளவங்களே நமக்கு பல பேர் தகவல் தொடர்பு கொண்டு நமக்கு தகவல் சொன்னாங்க. அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நம்ம சொல்கிற பரஞ்சோதி, சிவபதி, ஜெயக்குமார், இன்னும் விலை போன ஒன்றிய செயலாளர்கள் இவங்களெல்லாம் கட்சியை விட்டு நீக்காமல் இவர் கட்சி நடத்துறதுங்கிறது ஒருபோதும் அது சாத்தியப்பட்டு வராது. எடப்பாடி பழனிசாமிக்கு அதாவது ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருந்து கட்சியை நடத்துவதற்கான எந்த விதமான தகுதியும் திராணியும் அவருக்கு ஆளுமையும் இல்லாமல் போச்சு. அதுக்கான காரணம் என்னன்னா, அவர் ஒரு கணக்கு பிள்ளையாவே இருந்தவர் தானே. அவர் என்ன ஒரு கட்சியோட பொதுச் செயலாளராக இருந்தவரா என்ன, ஏதோ ஒரு வட்டத்துக்குள்ளே இருந்தார், தூக்கி அவருக்கு ஏதோ கூவத்தூர் மூலியமாக ஒரு லக்கு அடிச்சு போச்சு. ஏன்னா இப்படி ஒரு துரோகம் செய்யக்கூடியவரை, திராவிட முன்னேற்ற கழகத்தோட ரகசிய உடன்பாடு வைத்திருக்கக்கூடியவரை இப்படி துரோகம் எல்லாம் செய்யாமல் இருப்பார் என்று இவருக்கு அம்மையார் சசிகலா அவர்களுக்கு தெரியுமா? இல்லை தனக்கு விசுவாசமாக இருப்பார்னு சொல்லி தானே வச்சுட்டு போனார். ஓ பன்னீர்செல்வம் தான் பாஜக கூட சேர்ந்து ரகசிய உடன்பாடு வச்சிருக்காரு, இவர் சரியா இருப்பார்னு சொல்லி தான் இவர் வந்து பதவியில் அமர்த்திட்டு போனாங்க. ஆனால் அத்தனைக்கும் துரோகம் விளைவிக்கக்கூடிய வகையில் இவர் வந்து எடப்பாடி பழனிசாமி பல்வேறு துரோகங்களை செய்து முடித்து விட்டார். இனி அம்மையார் சசிகலா அவர்களை ஏற்றுக்கொண்டு அவருக்கு கீழே வந்து செயல்படுவார். ஆனால் ஜெயிலுக்கு போகக்கூடிய ஒரு நிலைமை வந்துச்சுன்னா தான் அம்மையார் சசிகலா அவர்களை போய் சந்தித்து அவர் இணையத்துக்கான வாய்ப்பு இருக்குது. எல்லாம் வாங்க ஒன்றா சேர்ந்து பண்ணணும். நான் எஸ்பி வேலுமணி செங்கோட்டையெல்லாம் சொல்லிட்டாங்களா வாங்க ஒன்றா சேர்ந்து பண்ணலான்னு, ஒத்துக்கவே முடியாது அப்படின்ட்டாரான். ஏன்னா திமுக கொடுத்த டார்கெட் அதுதான், நீ தான் தலைமையில் இருக்கணும், அம்மையார் சசிகலாவை போய் ஒரு காலம் நீ சந்திக்கக்கூடாது, சந்திச்சேன்னா உன்னை தூக்கி ஜெயிலில் போட்டுருவோம். கூப்பிட்டு வான் பண்ணி மிரட்டிட்டாங்களாம். சபரீசனும் எடப்பாடி பழனிசாமியோட பையனை என்ன பேசிக்கிட்டாங்க, நீங்கள் வந்து அம்மையார் சசிகலாவை ஒரு காலமும் கட்சிக்குள்ளே ஏற்றுக்கொள்ளக்கூடாது, ஏற்றுக்கிட்டீங்கன்னா கொடநாடு கேஸ் கண்டிப்பாக உங்களை தூக்கி உள்ளே வச்சிடும். கிட்டத்தட்ட அவருக்கு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆயுள் தண்டனையே கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு உடன்படிக்கை வைத்துக் கொண்டு டெண்டர்தாரர்களை இணைத்து கொண்ட எடப்பாடி பழனிசாமி தொண்டர்களை விட்டு விட்டார். டெண்டர்தாரர்களுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை தொண்டர்களுக்கு ஒருபோதும் அவர் கொடுக்காதனால் இனி எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கான சாத்தியக்கூறு இல்லை. இவர் ஆட்சிக்கு வரலங்கிறத நினைச்சு ஒருபோதும் கவலைப்பட மாட்டார். இவர் வந்து தனக்கு ஆயுள் தண்டனை கிடைக்கக்கூடாது, 4 கொலைங்க, என்ன 1 2 4 கொலை ஆள் விட்டு பண்ணியிருக்காரு. அப்போ அதுக்கு வந்து ஆயுள் தண்டனையே கொடுக்கணும். இன்னும் சொல்ல போனால் தூக்கு தண்டனைலாம் இருந்துச்சுன்னா தூக்கு தண்டனையே கொடுக்கணும். அந்த லெவலுக்கு மிகப்பெரிய கொடூரமான ஒரு பாதக செயலை செய்திருக்கிற எடப்பாடி பழனிசாமிக்கு எப்படி வந்து இந்த தொண்டர்கள் வந்து தீர்ப்பு கொடுக்க போகிறாங்கன்றது ஜூன் 4க்கு அப்புறம் தெரியும். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரங்கிற மாதிரி இப்போ வந்து கண்ணீர் விட்டு கதறி அழுது கொண்டு இருக்கிறார், என்னை கைவிட்டுறாதீங்க, என்னை கைவிட்டுறாதீங்கன்னு. நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமிக்கு சிறை தண்டனை காத்து கொண்டு இருக்கிறது. பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி ஜெயிலுக்கு போகக்கூடிய நிலைமை வரும். அப்படி ஜெயிலுக்கு போகக்கூடிய நிலைமை வரும்போது தான் அம்மையார் சசிகலாவை சென்று சந்திப்பார். டெண்டர்தாரர்களை தூக்கி பிடித்த எடப்பாடி பழனிசாமி தொண்டர்களை கைவிட்டது மிகப்பெரிய பாவம். அந்த பாவச் செயலை செய்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக 1000 அடி குழி தோண்டி புதைத்து கொண்டிருக்கிறார்.
எடப்பாடி பழனிசாமி தலைமை திமுக தலைமைக்கிட்ட விலை போயிட்டாரு. முக்கால்வாசி மாவட்ட ஒன்றிய செயலாளர்கள் அந்தந்த மாவட்டத்தில் இருக்க அமைச்சர்கள்ட்ட வேலை போயிட்டாங்க. இதுதான் இன்னைக்கு இருக்குது. அதிமுக தொண்டர்கள் பாவம் ஒருபோதும் எடப்பாடி பழனிசாமியை சும்மா விடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றாக இணைந்து தேர்தலை சந்தித்து 2026 ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கருத்தாக இருக்குது. எடப்பாடி பழனிசாமி மனம் திருந்துவாரா அல்லது வந்து ஜெயிலுக்கு போவாரா? ஜெயிலுக்கு போகக்கூடிய ஒரு சூழல் வந்து அம்மையார் சசிகலாவை சந்திப்பாரா? இன்னும் காண காத்திருங்க. ஜூன் 4க்கு அப்புறம் இன்னும் பல்வேறு தகவலை நம்ம இன்னும் பல்வேறு செய்திகள் நமக்கு கிடைக்கும். அதை வச்சு நம்ம செய்தி வெளியிடுவோம். இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி செய்த துரோகம் என்பது உலக வரலாற்றிலே இப்படியான ஒரு துரோகங்களை வேறு எந்த அரசியல்வாதியும் செய்யலை. முதுகுல எவ்வளவு குத்தணுமோ அம்மையார் சசிகலா அவர்களுக்கு குத்திருக்காரு. அதனால் அந்த பாவம்லாம் சும்மா விடாது. அதை தாண்டி எடப்பாடி பழனிசாமி தொண்டர்களுடைய முதுகுல குத்திருக்காங்க. நல்ல வேட்பாளரை ஒரு 10 வேட்பாளர் தான் நிப்பாட்டிருக்கலாம். அதுவும் அவங்களா ஏதோ ரெக்கமெண்டேஷனில் அமைச்சரோட ரெக்கமெண்டேஷன் மாவட்ட ரெக்கமெண்டேஷன் வந்ததுனால ஒரு 10 வேட்பாளர் நல்ல வேட்பாளர்கள். ஆகையினால அனைத்து தொகுதிகளிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வியை சந்திக்குமா சந்திக்காதா? எடப்பாடி பழனிசாமி ஜெயிலுக்கு போவாரா? அதாவது அம்மையார் சசிகலா அவருடைய காலில் போய் மீண்டும் சாஷ்டாங்கமாக விழுவாரா என்பது ஜூன் 4க்கு பிறகு தெரியும். நன்றி, வணக்கம்.